இன்றைக்கி நம்ம கடையில் பண்ண ஒரு 2-3 blouse designs பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ஆரி ஒர்க்கே ஒரு ட்ரெடிஷ்னலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்யூஷன் டைப்பில் போட்டிருக்கு. ஒன் சைடு வந்து ட்ரெடிஷ்னலான அந்த பார்டர் கொடுத்துருப்போம், இன்னொரு சைடு வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், அதாவது கொடி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்போம். இதான் அதோட சாரீ. அந்த பொடி கலருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கலருக்கு அதுக்கு வந்து பார்டர் கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்யூஷன் டைப்பில் அவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃப்ரண்ட்லேயும் வந்து கொடி டிசைன் வந்திருக்கும். ஸ்லீவ்ஸில் வி பேட்டர்னில் கொடி டிசைனை டச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஹேங்கிங்ஸுமே கொடுத்து பட்ஜெட்டில் வந்து இந்த ப்ளவுஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் சாரீக்கு ஒரு ப்ளவுஸ் டிசைன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆப்ளிக் ஒர்க் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியில் உள்ள ஃப்ளவர் டிசைனே வந்து கட் பண்ணி நம்ம நார்மலாக மிஷினில் ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஆப்ளிக் ஒர்க் ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு, நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து அந்த சாரீ கலரில் பிங்க் கலரில் வந்து நெட்டு கொடுத்துருந்தேன் நெக்குக்கு. அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸ்லையும் அந்த நெட்டில் க்ராஸாக இருக்கிற மாதிரி ஆப்ளிக் ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தோம். க்ளோஸ் நெக் வச்சு சூப்பராக இருந்தது இந்த ப்ளவுஸு. நெக்ஸ்ட் ப்ளவுஸு மிஷின்லேயே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி வர மாதிரி வந்து த்ரெட் யூஸ் பண்ணியிருப்போம். அது பார்த்திங்கன்னா இந்த சாரீக்கு, இந்த saree half and half saree. இதில் ஸ்ட்ரைப்ஸும் அதுக்கப்புறம் செக்டும் வந்து இருந்துச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் அந்த காப்பர் சரியிலேயே வந்து நம்ம மிஷினில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் சம்கி செட் பண்ணி வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ப்ளவுஸ் பார்த்து டோட்டலாக வந்து ஹை நெக் மாதிரி வரும். இது வந்து halter collar neck blouse design ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு ஓல்டு ப்ளவுஸ் நான் வந்து போட்டிருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒரு ஆரி ஒர்க்கு நெட் யூஸ் பண்ணி பண்ணியிருப்பேன், சைட் ஜிப் வச்சு. ஸோ சூப்பரான ஒரு டிசைன் நல்லா இருந்தது, அது காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. அடுத்து இந்த ப்ளவுஸுமே வந்து பழைய ப்ளவுஸ் என் தங்கச்சியோடது. இப்போ தாங்க ப்ரூச்சஸ் ஒர்க்கெல்லாம் வந்து ட்ரெண்டிங்கு. இது வந்து 6-7 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஒர்க்கு பண்ணி. அப்போவே இதே மாதிரி இன்னும் நிறைய டிசைன்ஸ்லாம் என் தங்கச்சிக்கு போட்டு கொடுத்துருந்துருக்கேன். இப்போ தான் இந்த டிசைன்ஸ் ப்ரூச்சஸ் ஒர்க்குன்னு ட்ரெண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டிசைன் பண்ணால் எங்கள் கடையை காண்டாக்ட் பண்ணுங்கள்.